பாட்டிமா, உங்கள் பேர் என்ன? என்ன பாட்டி பேர் என்ன? வசந்தா. ஸோ வசந்தா பாட்டி அம்மா கடைக்கு தான் வந்திருக்கிறோம். சூப்பராக எக்ஸ்ட்ரா பஜ்ஜி சாப்பிட போகிறோம். பாருங்க, பர்கூர்லேயே வந்து ஃபேமஸான எக்ஸ்ட்ரானரியான ஒரு குட் லுக்கிங்கில் இருக்கக்கூடிய தரமான சூடாக பஜ்ஜி போண்டா. ஓகே அண்ணா, உங்கள் பேருண்ணா? உங்கள் பேர்? செந்தில். எத்தனை வருஷமா நான் வச்சுருக்கீங்க புட்டு கடை?
ஒரு வருஷமாக.
ஒரு வருஷமா. சரி அண்ணா, புட்டு ஒரு 4 கொடுங்க.
சாப்பிட்றியா?
ஆ, சாப்பிடாங்க காருக்கு.
4 புட்டு சூடாக இருக்கும்.
அண்ணன் பேருண்ணா? உங்கள் பேர்?
செந்தில்.
செந்தில் அண்ணன். ஓகே, 4 புட்டு கொடுங்க சாப்பிட்றதுக்கு. வாங்கியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க பஜ்ஜி வாங்கியிருக்கோம். இங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அழகாக கூரைக்கடைன்னு தான் சொல்லுவாங்க. கூரைக்கடையில் ரொம்ப தரமான சூடாக புட்டு, அதுக்கப்புறம் பஜ்ஜி. அந்த பாட்டிமா பாருங்கள், வெக்கப்பட்டாங்க. பட் நல்லா சூப்பராக வந்து எக்ஸ்ட்ரா நிறையா டேஸ்ட் கொடுக்குறாங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் சூப்பரான சூடான பஜ்ஜி வித் ஃபுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சூடான புட்டு சாப்பிட போகிறோம். நம்ம பர்கூரில் நம்ம பாட்டிமா கடையில் தான் இப்போ நம்ம வாங்கினோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிளிப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வெக்கப்பட்டாங்க. ஸோ அப்புறம் அவங்க அக்கா வந்து சொன்னாங்க, இந்த அக்கா பேர் சொன்னாங்க, அந்த பாட்டிமா அக்கா பேர் சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரெகுலராக நான் இங்கே வந்தேன்னா இங்கே தான் இந்த புட்டு அப்புறம் பஜ்ஜிலாம் சாப்பிடுவேன். ஒரு பெரிய மார்க்கெட் ஏரியா, துணி மார்க்கெட் ஏரியான்னு சொல்லுவாங்க இந்த பர்கூர். எல்லாருக்குமே தெரியும், பல பேருக்கு தெரியாது. பெரிய மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல், அதாவது இண்டஸ்ட்ரியல்னா துணி கடைகளுக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பக்கம் நம்ம வந்தோம்னா இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் அப்படி வந்தீங்கன்னா என்ன ஒரு இது சிக்னல்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ரொம்ப டேஸ்டியான ஒரு தரமான புட்டு வித் பஜ்ஜி. ஓகேவா? ஆயில் ட்ரையாக இருக்குது, ரொம்ப ஆயிலாக இல்லை, ஓரளவுக்கு ட்ரையாக இருக்குது. எனக்கு புட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ பா, வீட்டில் நாம் செஞ்சால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குங்க. வீட்டு பஜ்ஜி மாதிரி இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதை சாப்பிட்டு ஒரே அடியாக அப்படியே போயிட்டு ஒரு கொஞ்சோண்டு கப்பில் டீ சாப்பிடலாம். ஓகேவா? டீ சாப்பிடுவோம். பாருங்க, பா நல்லா இருக்குங்க. பாட்டிமாவுக்கு நம்முடைய சொல்லிக்கலாம். பாட்டிமா வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பராக வந்து அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு ஆளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே அவங்க தான் பண்ணுவாங்க, இப்போ ஆளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, எனிவே என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னொரு அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. நல்லா சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்க தயாராக இருங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வேறு என்ன, கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை, நிறைய கேம் டாஸ்க்கெல்லாம் வைக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் அப்கமிங் வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது, அதையும் நீங்கள் பார்க்க தயாராக இருங்க. ஸோ நல்ல ஒரு குட் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தாங்க இந்த பர்கூர். ஓகேங்களா? இங்கே வந்தால் துணிக்கடை வச்சு படிச்சுக்கலாம், அந்த ஒரு கான்செப்ட் தான். ஸோ நல்லா இருக்குது, நல்ல ஒரு அருமையான ஒரு ஊர். இந்த பக்கம் ட்ராவலிங் பண்ணோம். ஸோ அதில் வந்து எப்போவுமே ரெகுலராக இந்த பக்கம் Travel பண்ணும்போது இங்கே வந்து சாப்பிட்றது வழக்கம். ம் ம் சட்னி சாம்பார் இருந்தால் தான் புட்டு சாப்பிட முடியும். சட்னி சாம்பாரே தேவையில்லைங்க. ஆமாம், சட்னி சாம்பாரே தேவையில்லை. நான் நினச்சேன் என்னடா சட்னி சாம்பாரே இல்லைன்னாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் இப்போ புட்டு இங்கே சாப்பிட்றேன். ஓகேங்களா? புட்டுக்கு சட்னி சாம்பாரே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம் போல இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.